இப்போ காய்கறியெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். காய் நான் நிறையா வாங்கிட்டு வந்தேன். இது மிளகா வந்து ஒரு கிலோ எண்பது ரூபா, அரை கிலோ நாற்பது ரூபா வாங்கினேன். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான், அதனால் அரை கிலோ போதும். இந்த அரை கிலோவும் எங்களுக்கு பதினஞ்சு இருபது நாளைக்கு வரும். அதனால் இந்த இருபது நாளைக்கு வரும். அவ்வளோ நாள் வைக்க நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னா, மிளகாய் இந்த மாதிரி காம்பை உடச்சிடணும். முதல்ல வந்து சார்ட்டிங் பண்ணணும். இது பிஞ்சு மிளகா, இது இருக்கிறது பிஞ்சு மிளகா. பிஞ்சு மிளகா தனியாக, முத்தின மிளகா தனியாக சார்ட்டிங் பண்ணிடணும். இந்த பிஞ்சு மிளகாயை முதல்ல யூஸ் பண்ணணும், இந்த முத்தின மிளகாயை பின்னாடி யூஸ் பண்ணணும். அது காலியான பின்னாடி தான் இது இதை யூஸ் பண்ணணும். அப்போது நம்ம வாங்கும்போதேவும் இதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. வாங்கும்போதேவும் இந்த பாருங்கள், மிளகா வந்து காம்பு பாருங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரி காஞ்ச இதுக்கு இதுக்கு பாருங்கள் வித்தியாசம். இந்த மிளகாய்க்கு இந்த மிளகாய்க்கு இது இது வந்து மிளகா காம்பு காஞ்சி போயிருக்கு, இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்போ இது வந்து இது பழைய மிளகா, முந்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நேற்று முந்தா நாளில் பிடுங்கின மிளகா. அதனால் இது இது வாங்கக்கூடாது. நம்ம இந்த மாதிரி இருக்கிறத வாங்கக்கூடாது. இல்லை நம்ம ஒரே நாளில் வேலைன்னா சீப்பாக கேட்டு வாங்கணும். அந்த மாதிரி வாங்கும்போது இந்த மாதிரி பார்த்து வாங்கணும். ரெண்டாவது வீட்டுக்கு வந்த பின்னாடி சோர்ட்டிங் பண்ணி இதை தனியாக பிஞ்சியை தனியாக எடுத்துக்கிறணும், முத்தல் தனியாக எடுத்துக்கிறணும். இதை அப்படியேவும் பாலித்தீன் கவரில் போட்டு வச்சா இது தனியாக அது தனியாக போட்டு வச்சா அது நிற்கும். அதே மாதிரி கீரை கீரை இருபது ரூபாய்க்கு நாலு முடி நாலு முடின்னு கொடுப்பாங்க, நாலு முடி அஞ்சு முடின்னு கொடுப்பாங்க. அப்போ நம்ம ஒரே வட்டமாக மார்க்கெட்டுக்கு போய் வாங்குறதுனால ஒரே வட்டமாக நம்ம நிறையா வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதான் ஒரே நாள் அவ்வளோ கீரை செய்ய முடியாது இல்லையா? அதனால் இதை நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி பையில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணணும். அரைக்கீரை, தண்டங்கீரை இப்படி ஸ்டோர் பண்ணிக்கணும். இது ஸ்டோர் பண்ணிட்டு இந்த மாதிரி பையிலன்னா இது க நல்லா நிற்கும், கெடாது. ஓ எப்படியும் ஒரு நாலு அஞ்சு நாள் ஒரு வாரம் கூட இது நல்லா நிற்கும். இந்த மாதிரி பையில் இந்த இந்த மாதிரி துணி பையில் துணி மாதிரி பை இருக்கு இல்லையா, இதில் பாலித்தீனில் போட்டால் கெட்ட கெட்டு போயிடுங்க ரொம்ப சீக்கிரம். அப்படி இதை ஸ்டோர் பண்ணியாச்சு. தக்காளியை இப்படி தான் ஸ்டோர் பண்ணணும். இப்படியே வச்சுக்கிறலாம். காயாக வாங்கிட்டு வந்திருந்தால் ஒரு நாள் வெளியில் வச்சு அதுக்கு பின்னாடி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இஞ்சியை வந்து இஞ்சியை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற போடணும். அரை மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு இதில் இருக்க மண் மணக்கட்டையெல்லாம் பூரா நல்லா கழுவிட்டு சுத்தமாக கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிலில் காய வைக்கணும். அப்படி வெயிலில் காய வைக்கும்போது நல்லா இஞ்சி வந்து ஒரு மாதம் நல்லா நிற்கும், கெடாமல் நல்லா நிற்கும். இஞ்சி வாங்கும்போதும் இதெல்லாம் பார்த்து எங்கேயாவது இந்த இந்த பக்கத்தில் பார்க்கணும், கருப்பாக இருக்கா, கெட போகுதா என்ன அப்படி இந்த ஒடிஞ்ச இடத்துல பார்க்கணும். இந்த மாதிரி ஒடிஞ்ச இடத்துல பார்க்கணும், பார்த்து வாங்கணும். வாங்கிட்டு அந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி வெயிலில் வச்சு ஒரு மணி நேரம் வெயிலில் காய வச்சு இப்போ பாலித்தீன் கவரில் வச்சுட்டா நல்லா நிற்கும்.
இது அப்படி. அப்புறம் இந்த கொத்தமல்லி கொத்தமல்லி வந்து நான் வாங்கும்போதே நல்ல கொத்தமல்லியாக வாங்கியிருக்கேன் பாருங்கள். அது யூரியா போட்டு ஒரே நீள நீளமாக இருக்கும், இலை குறையா இருக்கும், அதில் தண்டு தான் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அப்படி வாங்காமல் நான் இந்த சின்ன பிஞ்சு இலையாக நல்லா பிஞ்சு சின்ன சின்ன சோட்டா இருக்கு இல்லையா ஆயிட்டு, இந்த இது வந்து நல் நிற்கும் நல்லா, இது கெடாமல் நல்லா நிற்கும். இது எப்படியும் இப்போ ஒரு வாரம் பதினஞ்சு நாள் கூட இருக்கும். இந்த மாதிரி இப்போ பார்த்து வாங்கணும். இந்த மாதிரி ஷார்ட் ஆகிட்டு இருக்குது. இதில் பாருங்கள், வெறும் இலையா இருக்குது நிறையா. இன்னொன்று பா பாருங்கள், நீள நீளமாக இருக்கும், இலை மட்டும் முனியில் மட்டும் ந இலை இருக்கும். அந்த அதை வாங்கக்கூடாது. அதை வாங்கினா அது நிற்காது, இதுதான் நிற்கும் நல்லா. அப்படி இந்த காய் காலிஃப்ளவரே இப்படியேவும் இப்படியேவும் ஃப்ரிட்ஜில் பாக்ஸில் போட்டு வச்சுருவேன், வெஜிடபிள் பாக்ஸில். இது நிற்கும், இது ஒன்றும் செய்யாது. அதே மாதிரி முட்டைக்கோசும் அதே மாதிரி போட்டுருவேன், இதுவும் ஒன்றும் செய்யாது, அப்படியே போட்டுருவேன். இது எப்படியும் முட்டைக்கோசெல்லாம் எப்படியும் இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஒரு மாதம் கூட இருக்கும், கெடாது. அதனால் நான் எப்படி வாங்கியிருக்கேன்னா, வெட்டி வைக்கிறத விட முழுசாக வைக்கிறது இன்னும் நல்லா இருக்கும்னால ரெண்டு ரெண்டு பீஸாக ரெண்டு தனித்தனியாக வாங்கிக்கிட்டேன். இதை இது ஒரு நாளைக்கு வெட்டுவேன், இது ஒரு நாளைக்கு வெட்டுவேன். அவ்வளோ அதுக்கு அந்த மாதிரி பார்த்து வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இது வெங்காயம் வெங்காயம் நான் இப்போ ஒரு கிலோ தான் வாங்கினேன். ஏன்னா இந்த மார்க்கெட்டில் நமக்கு சீப்பாக கிடைக்காது, மா மாட்டுத்தாவணி மார்க்கெட்டு. அதனால் இது ஒரு கிலோ தான் வாங்கினேன். இப்போதைக்கு என்கிட்ட வெங்காயம் இல்லைன்றக்காண்டி. எவ்வளோ வாங்கினாலும் நீங்கள் இந்த மாதிரி வெங்காயத்தை எப்படி கீழே கொட்டி வச்சிடணும். அதே மாதிரி பூண்டும் அதே மாதிரி கொட்டி வச்சிடணும். இந்த பூண்டு வெங்காயம் உங்களால் முடிஞ்சால், பூண்டெல்லாம் நீங்கள் ரொம்ப யூஸ் பண்ணுறவங்கன்னா அஞ்சு கிலோ கூட மொத்தமாக வாங்கி நல்ல பூண்டாக இருக்கும்போது சீப்பாக வரும்போது, இது சீசனுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வட்டம் விளையிற காய் தான். கடையில் அந்த ஒரு வருஷத்தில் ஒரு வட்டம் விளையிற காயை தான் நமக்கு வருஷமெல்லாம் விற்றுட்ருக்குறாங்க. அப்படின்போது நம்ம ஏன் இதை வீட்டில் ஸ்டோர் ஸ்டோர் பண்ண முடியாது? எப்போ சீப்பாக கிடைக்குமோ சீப்பாக இது எப்படியும் முதல்ல ம மண்ணிலேருந்து விளைஞ்சி வரும்போது சீப்பாக தான் கிடைக்கும். நிறைய மார்க்கெட்டில் வந்துட்டு சீப்பாயிரும். அந்த நேரம் பார்த்து நல்லா பூடா வாங்கி நம்ம அஞ்சு கிலோவோ ஆறு கிலோவோ வாங்கி இந்த மாதிரி நல்லா கீழே பரப்பி வச்சிடணும். வச்சுட்டா இது நல்லா ஒரு வருஷம் பூரா உங்களுக்கு இதுக்காண்டி இதுக்காண்டி மார்க்கெட்டுக்கு ஓடணுன்ற அவசியம் இல்லை. திரும்ப இல்லாதப்பெல்லாம் போய் வாங்கிட்டு இருக்கணும். அப்படி இல்லாமல் இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு வட்டம் விளையிற காய், அதனால் இது இதெல்லாம் ஸ்டோர் பண்ணலாம். வெங்காயமும் அதேமாரி தான், சீசனில் ஒரு சீசனுக்கு ஒரு வட்டம் தான் காய்க்கும். ஒவ்வொரு இடத்துல வேணால் ஒவ்வொரு மாதிரி காய்க்கும். இது மூணு மாதம் வெள்ளாமை. இதே இது வெள்ளைப்பூடு குளிர்காலத்தில் விளையும், வெங்காயமும் இதுவும் இது எல்லா இடத்துலையும் விளையும். ஆனால் இது வந்து இதை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணலாம். எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னா, ஒரு மூடை காய் வாங்கணும். ஹோல்சேல் மார்க்கெட்டில் ஒரு மூடை காய் வாங்கணும். ஒரு மூடை காய் வாங்கி இந்த காயை சோர்ட்டிங் பண்ணணும். சோர்ட்டிங் பண்ணணுன்னா பிரிக்கணும். எப்படி பிரிக்கிறது? சின்னது தனியாக பிரிக்கணும், நடு சைஸு தனியாக பிரிக்கணும், பெரிய காய் சைஸை தனியாக பிரிக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி சப்பட்டையாக இருக்க காய் இது நல்லா விளைஞ்ச காய். இந்த காயின்னா கெடாது. இந்த மாதிரி சப்பட்டையாக இருக்கிறதுனா நல்லா விளைஞ்ச காயின்னு அர்த்தம்.
இது வந்து பாருங்கள், இது விளையாத காய். இந்த காய் இப்படி சரியாக விளையாத காய். இது இது வந்து க பச்சையாக சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சரியாக விளையலாதனால இந்த இந்த மாதிரி காயை சீக்கிரம் சமைச்சிடணும். இது நிற்காது. இந்த காய் தான் முதல்ல கெடும். நீங்கள் கவனித்து பாருங்கள் லைஃப்பில். இந்த மாதிரி காயை விட்டுட்டு இந்த மீடியம் சைஸை தனியாக பிரிக்கணும், சின்னதை தனியாக பிரிக்கணும், பெருசை தனியாக பிரிக்கணும். அப்போ பெருசு தான், பெரிய வெங்காயம் தான் சீக்கிரம் கெடும். ஆனால் இங்கே வந்து நான் வந்து வெஸ்ட் பெங்காலில் ரொம்ப நாள் வெஸ்ட் பெங்காலில் தான் இருந்தேன் நான். என்னோடய லைஃப் பூரா வெஸ்ட் பெங்காலில் தான் போயிருக்கு. அதனால் அங்கே நாங்கள் நெதெல்லாம் வாங்க மாட்டோம். அங்கே நல்லா சீப்பாக கிடைக்கும். எப்போ மார்க்கெட்டில் காய் நான் விளைஞ்சி வரும், அப்போ உருளைக்கிழங்கு, வெள்ளைப்பூடு, இந்த இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். சீப்பாக கிடைக்கிறப்ப நாங்கள் ஒரு மூடை ஒரு மூடை வாங்கி வச்சுருவோம். வாங்கி பொட்டேட்டோ சிப்ஸ் எல்லாம் வீட்டிலே போடுவோம் நாங்கள். சீப்பாக கிடைக்கும் இல்லையா, அதனால் பொட்டேட்டோ சிப்ஸ் எல்லாம் வீட்டிலே வாங்குவோம். ரொம்ப போனால் ரொம்ப போனால் வெஸ்ட் பெங்காலில் பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா. இப்போ வில கூட்டியிருக்கறனால பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா. நான் ஒரு காலத்தில் போகிறப்பெல்லாம் எழுபத்தெட்டில் கல்யாணம் முடிச்சு போனேன். அப்போ எல்லாம் ரெண்டே கால் ரூபா தான் ஒரு கிலோ. அப்படி இருக்கும், அவ்வளோ சீப்பாக இருக்கும். இப்போது அந்த இந்த கணக்கில் நம்ம தமிழ்நாடை இப்போ க டேல் பண்ணுறப்போ ரொம்ப சீப்பு தான் இங்கே. அங்கே ரொம்ப போனால் பதினஞ்சு ரூபா தான் இருக்கும். இப்போ நான் வெஸ்ட் பெங்காலில் இல்லை, த மதுரையில் இருக்கேன். பதினஞ்சு பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே இருக்கவே இருக்காது. இருந்தாலே எல்லோரும் சண்டை போடுவாங்க இங்கே. அந்த மாதிரி ம பிரித்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி மூடை ஒரு மூடை வெங்காயம் வெங்காயம் ரொம்ப தான் யூஸ் பண்ணுறாங்க இங்கே இருக்கிறவங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயன்ட்டு. நான் சின்ன வெங்காயம் சீப்பாக இருந்தால் சின்ன வெங்காயம் வாங்குவேன், பெரிய வெங்காயம் சீப்பாக இருந்தால் பெரிய வெங்காயம் வாங்குவேன். ரெண்டும் கூட வாங்கி வச்சுக்கிருவேன். பெரிய எது சீப்பாக இருக்கோ அது நிறையா வாங்கி வச்சுக்கிருவேன். ரெண்டு வெங்காயமும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. அங்கே நாங்கள் வெஸ்ட் பெங்காலில் பெரிய வெங்காயம் தான் ரொம்ப கிடைக்கும். அதனால் பெரிய வெங்காயம் சமைச்சி எங்களுக்கு பழக்கம். சின்ன வெங்காயம் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. சின்ன வெங்காயம் பச்சையாக சாப்பிட தான் நல்லாயிருக்கும். இந்த சில சில சமையலில் பச்சையாகவே நம்ம பிசைஞ்சி சாப்பிடுவோம். அங்கே பக்கத்தில் சைட் டிஷ்ஷாகவும் நம்ம எப்போயாவது மோர் சோறுக்கு வச்சுக்கிடுவோம். அந்த மாதிரி தான் சின்ன வெங்காயம் யூஸ் ஆகும், நல்லாயிருக்கும். மீதியெல்லாம் இந்த பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சாக்கில் ஒரு சாக்கு வாங்கி வச்சுக்கிட்டா நாற்பத்தஞ்சி கிலோ ஒரு மூடை வரும். நாற்பத்தஞ்சி கிலோ ஒரு மூடையை வாங்கி நம்ம ஒ மொத்தமாக வாங்குறப்ப வெளியில் இப்போ நான் நாற்பத்தஞ்சி ரூபா கிலோன்னா மொத்தமாக வாங்குறப்ப உங்களுக்கு முப்பது ரூபா தான் வரும். முப்பது ரூபா அல்ல அதுக்கு அது சீப்பாக இருக்கிறப்ப வாங்கி வச்சுக்கிறணும். அது சீப்பாக இருக்கிறப்ப வாங்கினா ஒரு கிலோ இருபது ரூபாயெல்லாம் இருந்துச்சு இல்லையா, இருபது ரூபா பதினஞ்சு ரூபாயெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி டயத்தில் வாங்கினா உங்களுக்கு ஒரு கிலோ பதிமூணு ரூபா பதினாலு ரூபா தான் வரும். ஒரு சாக்காக வாங்கினா வாங்கி அதை சார்ட்டிங் பண்ணி இந்த மாதிரி வீட்டில் கட்டிலுக்கடியில் எங்கே நிறைய இடம் இருக்கோ அந்த க அப்படி போட்டு வச்சுட்டு காலா காற்றாட போட்டு வச்சுட்டு நம்ம பிரித்து வச்சுட்டு யூஸ் பண்ணணும். இது ஒரு ட்ரிக்கு தான். அப்புறம் பீன்ஸ் வந்து இந்த அரை கிலோ இந்த பீன்ஸை வந்து நம்ம டைரெக்டாக இந்த பாலி கவரில் டைரெக்டாக போலி கவரில் போட்டேவும் வைக்கலாம்.
டைரெக்டாக போலி கவரில் போட்டே வைக்கலாம். இது ஏன் தெரிய மாட்டேங்குது, விழுந்துருச்சு, மொபைல் விழுந்துருச்சு கீழே. ஸோ எடுக்கும்போது அதான் இந்த காய் வந்து பீன்ஸ் வந்து இந்த மாதிரி பாலித்தானில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி இது வச்சுட்டா இது இது ரொம்ப நாள் இந்த காயெல்லாம் சீக்கிரம் கெடாது, நல்லா இருக்கும். ரொம்ப சீக்கிரம் கெடுற காய் வந்து வெண்டைக்காய் தான். வெண்டைக்காய் ரொம்ப நாள் நிற்காது. அதனால் வெண்டைக்காயெல்லாம் வாங்கினா முதல்ல அதுலேயும் முத்த முத்தல் காய் பிஞ்சு காயும் சார்ட்டிங் பண்ணிவிட்டு முத்தல் காயை அப்போ கூட்டு வைக்கலாம், பொடிசாக வெட்டி கூட்டு வைக்கலாம். அது சின்ன காய்னால் நம்ம பிஞ்சு காய்னால் நம்ம பொரிக்கலாம், தனியாக பொரிக்கலாம். முத்தல் காய்னால் வாயில் நார் நாராக வருன்றக்காண்டி பொடிசாக வெட்டி நல்லா கூட்டு வச்சா அது தெரியவே தெரியாது, முத்தல் காயின்னு தெரியவே தெரியாது. நல்லா சமையல் பண்ணிடலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டோரிங் பண்ணி இந்த மாதிரி காய்கறிகளை ஸ்டோர் பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். காய் காய் எங்கே சீப்பாக கிடைக்கும் எனக்கு வந்து தெரியாது. இங்கே எவ்வளோ தூரம் எங்கே எங்கே எப்படி மார்க்கெட் இருக்குன்னு ரொம்ப தெரியாது. நானும் என் லைஃப் பூரா என் வெஸ்ட் பெங்கால்லேயே ஆயிருக்கு. அதனால் எனக்கு இங்கே தெரியாது. சொல்லுவாங்க உழவர் சந்தைன்னு சொல்லுவாங்க. மாட்டுத்தாவணியில் உழவர் சந்தை காலியாக தான் கிடக்கு, அது ஏன்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எங்கே சீப்பாக காய்கறி கிடைக்கும், இதுக்கு மேலே எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். Thank you.